Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார். சாம்பாரில் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது? சாம்பார் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே நீங்கள் நினைக்கலாம். கேரளாவில் கொஞ்சம் வித்தியாசமாக மசாலா அரைச்சி சாம்பார் செய்வாங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓணம் பண்டிகை அன்றைக்கி இந்த சாம்பார் நீங்கள் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த சாம்பார் செய்யறதுக்கு ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பை நல்லா அலசிட்டு மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சிடலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு புளியை ஒரு இருபது நிமிஷமாவது நல்லா தண்ணியில் ஊற வச்சிடணும். நம்ம எல்லா வேலையும் பார்க்கறதுக்குள்ளார இந்த புளி நல்லா ஊறிட்டுருக்கட்டும். இப்போ பருப்பு வந்து அடுப்பில் வச்சிருந்தோம் இல்லையா, இதை வந்து குக்கரில் கேஸ்கெட் போட்டு மூடி போட்டு விசில் வச்சு நாலு விசில் வச்சுக்கலாம். இந்த சாம்பாருக்கு நான் முருங்கைக்காய், கேரட், மஞ்சள் பூசணி, கொஞ்சம் கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே வந்து சின்ன வெங்காயமும் சேர்த்து தான் செய்ய போகிறேன். இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளார பருப்பும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பில் வந்து தண்ணி இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கிறேன். ஏன்னா இந்த பருப்பு வேக வச்ச தண்ணியில் தான் நம்ம வந்து காய்கறியை வேக வைக்க போகிறோம். இல்லை தண்ணி இல்லை அப்படிங்கிறதுனால நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கடாயில் ஊற்றிருக்கேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா, கொஞ்சமாக நறுக்கின வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துட்டு மீதி வெங்காயம், கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தது சேர்க்க போகிறோம். இப்போ காய்கறிகள் கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். காய்கறி வெந்துட்டுருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் வந்து மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கணும். இந்த தேங்காவோட நிறம் வந்து லேசாக கொஞ்சம் ஒரு முருவலாக ஒரு சிவப்பாக மாறி வரணும். நல்லா செவந்து வாசனை வர்ற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். இந்த தேங்காய் அரைச்ச மசாலா தான் வந்து இந்த சாம்பாருக்கு டேஸ்ட்டு. கொஞ்சமாக வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த காய்கறியை வந்து வேக வச்ச பருப்பு இருக்கு இல்லையா, அதை ஒரு தடவை நல்லா மசிச்சு விட்டுட்டு இது கூடவே சேர்த்துருங்க. பருப்பை நல்லா மசிச்சுட்டு சேர்த்திங்கன்னா சாம்பார் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். இல்லைன்னா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பருப்பெல்லாம் அடியில் போய் தங்கிடும். இப்போ இந்த காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நறுக்கி வச்ச கத்திரிக்காயும் சேர்த்துருங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா வேகட்டும். கத்திரிக்காவை நம்ம முதல்ல சேர்த்துட்டோம்னா குழைவாயிடும். இப்போ புளி கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். தேங்காவும் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போது காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் லாஸ்ட்டாக சேர்த்துனோம் இல்லையா, அது நல்லா வெந்துட்டு இப்போ வந்து தேங்காய் அரைச்ச மசாலா சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி கரைசல் சேர்த்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சாம்பார் வந்து லேசாக அந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம தாளிப்புக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, காஞ்ச மிளகா, மீதி நம்ம அரிஞ்சு வச்சிருந்த வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு சாம்பாரில் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இது தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறதுனால இந்த சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதில் ரொம்ப காரம் இருக்காது, மிதமான காரம் தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு எப்போதும் ஒரே மாதிரியே சாம்பார் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா இதை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு சுவையாகவும் இருக்கும். எப்போவும் செய்கிற சாம்பார் போர் அடிக்கும்போது இந்த மாதிரி ஒரு சாம்பார் செஞ்சு கொடுங்க, வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓணம் பண்டிகை மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி செய்கிற சாம்பாருக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சாம்பார் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஓணம் ஸ்பெஷல் அடப்பிரதமன் ரெசிபி வேணும்னா ஷார்ட்ஸில் செக் பண்ணி பாருங்கள், அதில் கொடுத்துருக்கேன். இங்கே பார்க்குற லாங் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ஷார்ட்ஸ் ஃபார்மில் இன்ஸ்டாகிராம்லேயும் பார்க்கணுன்னா என்னோட ஐடிஸ் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வேறு ஒரு வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். பாய்.